வணக்கம் நண்பர்களே, நாங்கள் உங்களை திரும்பவும் ஒரு DreamStart Labs வீடியோவிலே சந்திக்கிறோம். இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறது தான், நாங்கள் ஏற்கனவே ஒரு சுற்றை ஆரம்பித்து விட்டோம். அதில் சில கூட்டங்கள் கூட நடந்திருக்கிறது. இப்போ இந்த நேரத்தில் நாங்கள் ஒரு புதிய உறுப்பினரை சேர்க்க விரும்புகிறோம். அதை எப்படி செய்யலாம் என்றதை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ அது செய்கிறதுக்கு அது ஒரு கூட்டத்தை தொடங்கின பிறகு தான் அதை செய்யலாம். அப்போ நாங்கள் ஒரு கூட்டத்தை தொடருவோம். அதில் வரவு பதிவுக்கு நாங்கள் போகலாம். இந்த வரவு பதிவு செய்த பிறகு கீழே நீங்கள் பார்ப்பீங்க, குழு உறுப்பினர் சேர்க்கவும், அந்த பகுதியை நாங்கள் கிளிக் செய்யலாம். அப்போ அதை உறுதிப்படுத்த சொல்லி கேட்குறாங்க, நாங்கள் ஆமென்று சொல்லலாம். இங்கே ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒன்று புதிய கணக்கை உருவாக்குறது, ஏற்கனவே கணக்கு இருக்கிறது, நாங்கள் புதிய கணக்கை உருவாக்குவோம். இப்போ இந்த இடத்துல முதல் பெயர் கேட்டிருக்கு. நாங்கள் நினைப்போம் அவருடைய பேர் குமார். பிறகு நாங்கள் அவருக்கு ஒரு குடும்ப பேரை கொடுக்கலாம், ராஜ். அவர் ஒரு ஆண், திருமணமாகாதவர். அவர் ரெண்டாம் தர பாடசாலை கற்றவர். அவரோட பிறந்த திகதி, சரியான திகதியை நாங்கள் போடலாம். இப்பொழுது அடுத்த பகுதிக்கு போகலாம். இங்கே நாங்கள் அவருடைய புகைப்படத்தை சேர்க்கவோ இல்லாவிட்டால் பின்னர் யோசிக்கவோ முடியும். அவை நாங்கள் ரெண்டாவது ஆப்ஷனை நாங்கள் சொல்லலாம். இங்கே குடும்ப தகவல்கள், நாங்கள் இங்கே முதல்ல வயது வந்த ரெண்டு பேரும் தங்கி வாழ்வோர் ஒருவர் என்று நாங்கள் பதிவு செய்வோம். இந்த இடத்துல எங்களுடைய தொலைபேசி இலக்கத்தை நாங்கள் போட வேணும். பிறகு அதை நாங்கள் மீள பதிவு வேணும். எனவே நாங்கள் இதை ஒரு காப்பி பண்ணி நாங்கள் பேஸ்ட் பண்ணுறோம். இங்கேயும் கூட அவருக்கு தொலைபேசி இல்லாவிட்டால் அவர் அடுத்த ஆப்ஷனை இங்கே அவர் பயன்படுத்த முடியும். நாங்கள் அடுத்த போனோமென்றால் இது நாங்கள் விரும்பி செய்ய, எங்களுக்கு கட்டாயமாக செய்ய தேவையில்லை. அவை இப்போதைக்கு நாங்கள் அதனை நாங்கள் செய்யவில்லை. நாங்கள் இப்போ அந்த கடவு குறியீட்டை நாங்கள் போடுறோம். நாங்கள் அவருக்கு ஞாபகப்படுத்தலாம், அந்த கடவு குறியீட்டை மறைக்கிறதுக்கும் ஞாபகப்படுத்தலாம். இப்போ நாங்கள் அடுத்த பகுதிக்கு போகிறோம். ஆகவே நாங்கள் இதை ஒப்புக்கொள்கிறோம். அனுமதி ஒப்பந்தத்தை நாங்கள் டிக் செய்து இப்பொழுது எனது சுய விவரத்தை உருவாக்குவோம் என்ற பகுதியை நாங்கள் போனால் இப்பொழுது நாங்கள் இந்த வித்தியாசத்தை பார்க்கலாம். இப்போ எல்லா தகவல்களும் இங்கே இருக்கிறது. அடிப்படை தகவல், குடும்ப தகவல், தொடர்பு தகவல், அப்படியாக எல்லா தகவலும் இங்கே இருக்கிறது. நீங்கள் கவனிப்பீங்க. இப்போ நாங்கள் இதை முடிக்கலாம். வழமை அப்படி செய்யும் பொழுது நட்சத்திரங்கள் கிடைக்கும்.
அதை நாங்கள் முடிந்தது என்று சொன்ன பிறகு ஒரு தொடக்க முதலீட்டை அவர் செய்ய விரும்பலாம். நாங்கள் அதையும் நாங்கள் செய்வோம். நாங்கள் ஒரு 1000 பங்குகளை வாங்குகிறோம். பிறகு நாங்கள் தொடரலாம். பிறகு அதை உறுதிப்படுத்தலாம். இப்போ நாங்கள் அவருடைய இலக்குகளை பார்க்கலாம். அவர் வியாபாரம் செய்ய போகிறாரு. அதுக்கான ஒரு தொகையையும் நாங்கள் போடலாம். தனிப்பட்ட இலக்கை நாங்கள் சேர்க்கலாம். இப்போ நாங்கள் பார்த்தோம்னா அது உறுப்பினர் சுயவிவரம் இங்கே சேர்க்கப்பட்டிருக்கிறது. இவ்விதமாக தான் நாங்கள் ஒரு சுற்றின் நடுவிலே ஒரு புதிய உறுப்பினரை சேர்க்க முறை. நன்றி இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததற்கு.